வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிரியல். முதலில் தலைப்புச் செய்திகள். மூன்றாம் தவணை கல்வி நடவடிக்கைகள் நாளை ஆரம்பம். பாரிய மரம் முறிந்து வீழ்ந்ததில் இருவர் காயம். தென்னிலங்கையில் சோகம். தேர்தல் சட்ட திருத்தம் தொடர்பில் மிகுந்த அவதானம். பாகிஸ்தானில் கனமழை. கடந்த 2 நாட்களில் 327 பேர் பலி. இனி விரிவான செய்திகள். பாடசாலைகளின் மூன்றாம் தவணை கல்வி நடவடிக்கைகள் நாளை ஆரம்பமாகிறது. 2025ஆம் ஆண்டின் அரச பாடசாலைகள் மற்றும் அரச அனுமதி பெற்ற தனியார் பாடசாலைகளில் சிங்களம் மற்றும் தமிழ் பாடசாலைகளுக்கான இரண்டாவது பாடசாலை தவணை கடந்த 7ஆம் தேதி நிறைவடைந்தது. அதன்படி குறித்த பாடசாலைகளின் மூன்றாம் தவணை கற்றல் நடவடிக்கைகள் நாளை ஆரம்பமாகும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இதேவேளை முஸ்லிம் பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணை கல்வி நடவடிக்கைகள் எதிர்வரும் 25ஆம் திகதி திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்படும். தனமல்வில மாத்தறை பிரதான வீதியில் ரணவ ரணாவ பகுதியில் பாரிய மரம் ஒன்று முறிந்து வீழ்ந்துள்ளது. இதன்போது வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த ஊந்துருளி, பேருந்து மற்றும் சிற்றூந்து என்பன விபத்தில் சிக்குண்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் காயமடைந்த இருவர் தனமல்வில மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர்களின் ஒருவர் மேலதிக சிகிச்சைக்காக கம்பாந்தோட்டை மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை லுணுகம் வெவகர காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். 2026 முதல் 2029ஆம் ஆண்டு வரையிலான காலகட்டத்திற்கான மூலோபாய திட்டங்களை தயாரிப்பதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அவர் தற்சமயம் தொடர்புடைய தரப்புகளிடமிருந்து இதற்காக முன்மொழிவுகள் பெறப்பட்டு வருவதாக கூறியுள்ளார். அதற்கமைய அரசியல் கட்சிகள், கண்காணிப்பு அமைப்புகள், ஊடக நிறுவனங்கள் மற்றும் பொதுமக்களிடமிருந்து முன்மொழிவுகள் எதிர்பார்க்கப்படுகிறது. தேர்தல்கள் தொடர்பான சட்ட சீர்திருத்த நடவடிக்கைகளில் அதிக கவனம் செலுத்தப்பட்டு வருகிறது. அதற்காக தேர்தல்கள் ஆணைக்குழுவை தவிர அரசாங்க அச்சகம், அஞ்சல் திணைக்களம், காவல்துறை, தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள், அரச மற்றும் அரச சாரா நிறுவனங்கள் உள்ளிட்ட தரப்புகளிடமிருந்து கருத்துக்களை பெற தொடங்கியுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள்.
வடமேற்கு பாகிஸ்தானில் ஏற்பட்ட வெள்ளத்தில் கடந்த 2 நாட்களில் சிக்குண்டு உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 327ஆக உயர்ந்துள்ளது. மேலும் பலர் காணாமல் போயுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பாகிஸ்தானில் ஜூன் மாத இறுதியில் பருவமழை ஆரம்பித்ததிலிருந்து பரவலாக கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக வடமேற்கு பகுதியில் அமைந்துள்ள கைபர் பக்துங்வா மாகாணம் தொடர் கனமழையால் பாதிப்புகளை சந்தித்துள்ளது. மேலும் அங்கு வெள்ளப்பெருக்கு நிலச்சரிவுகள் ஏற்பட்டுள்ளன. இதனால் கைபர் பக்துங்குவா மாகாணத்தில் இதுவரை 327 பேர் பலியானதுடன் பலரை காணவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் எனவும் அஞ்சப்படுகிறது. இந்த நிலையில் காணாமல் போனவர்களை தேடும் பணிகளும் மீட்பு பணிகளும் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.